நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்துல நம்ம சிவகுமார் அண்ணன்ட்ட ஒரு ஆறு குட்டி வாங்கியிருக்காங்க. சவுண்ட் எல்லாம் பலமா இருக்கு, எல்லாமே நல்ல தரமான குட்டி.
ஆமாம்.
ஆஹ் அண்ணா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கம் சொல்லுங்க. ஆ புளியம்பட்டி.
புளியம்பட்டி. ஆஹ் இப்ப இங்க மூணாம்பள்ளி சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
ஆஹ் ஆறு குட்டி வாங்கிருக்கீங்க. ஒண்ணு என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
அது இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, பதினெட்டு ரூபாய்க்கு வாங்க.
பதினெட்டுக்கு ஆவரேஜா.
ஆவரேஜ் அப்படியே பதினெட்டு.
எல்லாமே கடாய்ங்களா?
ஆ ஒரு பிறவைங்க ஒரு கடாய்
இல்ல இல்ல மொத்தம் இருக்கிறதுல
இருக்கிற ஒரு க- ஒரு பிறவை கூட்டி மீதி எல்லாம் கடை.
அஞ்சு கடா குட்டி ஒரு பிறவை குட்டி.
ஒரு பிறவை கூட்டி.
விலை எப்படி பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல, எல்லாமே தலை அடிக்கிற கண்டிஷனு.
ஆ நல்லா நல்லா.
சரி ஓகே. இப்போ வந்து இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கிருக்கீங்களா அவர்கிட்ட?
ஆ வாங்கியிருக்கு, முதல்ல வாங்கியிருக்கு.
முதல்ல வாங்கி குட்டி எல்லாம் எப்படி இருக்குங்க?
ஆமாம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி ஓகே, இதையும் கொண்டாந்து பக்குவமா பராமரிச்சு வளர்த்துங்க.
ஆமா.
ரொம்ப நன்றி. உங்க பேரு?
மகேந்திரன்.
மகேந்திரன். நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
ஆ தம்பி நானும் ரெண்டு பேரும்.
ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
என்ன டிப்பரோட தூக்கிட்டாங்களாட்டு இருக்கு. ஏங்க அத்தனை வாரத்துக்கு அப்படியே டிப்பரோட தூக்கிட்டாங்க.
ஏன்னா மறக்கணும் வேண்டாம் உங்களுக்கு, வாங்கிட்டீங்களா? வேற கொண்டு வரேன் டிப்பரோட.
குட்டி வாங்கியிருக்காங்களா?
எடுத்துட்டு போயிட்டு
மச மசன்னு தூக்கிட்டு போயிட்டாங்க. அது போக
நீ எடுத்துட்டீங்களா அந்த வீடியோ?
போயிட்டாங்க.
வீடியோ
தண்ணியில சேர்ற ரெண்டு கிடா குட்டி ஒரு பிறவை குட்டி வாங்கியிருக்காங்க. ஆஹ் குட்டி எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. எல்லாமே மேய்ச்சல் தரத்துல இருக்கு. இது என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்காங்க என்ன ஏதுன்னு அப்படியே அண்ணன் கேட்டுருவோம்.
பத்து நாள் உள்ள வச்சு.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆஹ் இப்ப வந்து மூணு குட்டி கொடுத்துருக்கீங்க கண்ணில.
ஆமாண்ணா, கன்னி அண்ணா.
ஆஹ் ரெண்டு கடாய் ஒரு பிறவைங்களா?
ரெண்டு பேரும் ஒரு கடை.
ரெண்டு பிறவை ஒரு கடாய் மாத்தி சொல்லிட்டுமா?
ரெண்டு பேரும்.
ஆஹ் ஒவ்வொன்றும் என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா பன்னெண்டு ஐநூறு சொல்லுச்சுண்ணா, பத்து ஐநூறு கொடுத்துருக்குண்ணா.
பத்து ஐநூறு முடிச்சிருக்கீங்க.
விலை கம்மியாக வாங்கின விலை தான் கொடுத்துருக்கு.
சரி சரிங்க. ஆஹ் அவங்க கிட்ட அப்படியே சொ கொடுங்க.
சரி, அண்ணன் அண்ணன் மூணு பேர் வந்து மூணு பேர் தான் கொடுத்துருக்கு.
ஆனா நீங்க எங்க இருந்து? மூணு பேர் வாங்கிருக்கீங்க.
மூணு பேர் ஒன்றா தான் வந்திருக்காங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்கண்ணா? சத்தியில இருந்து. சரி, உங்க பேருங்க? ராஜேந்திரன். சரி ஓகே. இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கிருக்கீங்களா அண்ணா கிட்ட? குட்டி எல்லாம் எப்படி இருக்கு? தரமா இருக்கா? தரமா இருக்கு. சரி சரி சரிங்க. அது போக கொய்யா கண்ணு வாங்கிருக்கீங்களா? சரி ஓகே. அப்படியே கொண்டு போய் குட்டி நல்லா பக்குவமா பராமரிங்க. ரொம்ப நன்றி.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து மூணாம்பள்ளி சந்தை எப்படி இருக்குங்க? விற்பனையில எப்படி போகுது?
அண்ணா மூணாம்பள்ளி சந்தை சிறப்பா இருக்குண்ணா.
சிறப்பா இருக்கு.
அதாவது கொஞ்சமா வியாபாரம் ஆனாலும் சந்தோஷம்தான், நிறைய வியாபாரம் ஆனாலும் சந்தோஷம்தான்.
சரி,
எங்களுக்கு நிறைய வந்ததுன்னா ஆஹான்னு இல்லை, குறையா வந்துன்னா வருத்தம் கிடையாது. ஆகிறதாகட்டும், ரெண்டு பேத்துக்கு உண்டான ஒரு சேலரி சம்பளம் கிடைச்சா ஓகே.
ஓகே,
பட் என்னன்ட்டா இன்னொருத்தர்கிட்ட வேலைக்கு போறதை விட சொந்தமா செஞ்சு அந்த சம்பளம் இப்படி சம்பாரிச்சாலே போதும்.
சரி, ஓகே,
நம்ம சொந்த தொழில் செய்யறாங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். இன்னொருத்தர்கிட்ட போய் கை நீட்டிட்டு இருக்கோங்கிற ஒரு அவசியம் இருக்காது. சிறப்பா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
சரி
அளவான லாபம் லாபம் அளவான லாபம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வளமான வழி. ஆமாம், ஓகே, பார்க்கலாம்.
சரி ஓகேங்க. அப்படியே பார்த்துடலாங்களா? இந்த சந்தைக்கு எப்படி வரணும் என்ன ஏதுன்னு சொல்லிடுங்க.
ஆ சொல்கிறேன் நான். ஆனால் இந்த சந்தை வந்து நம்பியூர் பக்கத்து அடிக்குது. இது வந்து மூணாம்பள்ளி சந்தை.
ம்
இந்த சந்தைக்கு வரணும் அப்படின்னா ஈரோடு மாவட்டம் கோபி வந்து கோபியிலேருந்து வரலாம். கோபியிலேருந்து வந்தால் ஒரு பதினேழு கிலோமீட்டர். இப்படி அவினாசி திருப்பூர் திருப்பூர் அவினாசிலேருந்து வந்தோம்னா அவினாசிலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர். பட் அவினாசிலேருந்து நம்பியூர் இறங்கலாம், அங்கிருந்து பஸ்ஸை பிடிச்சி வரலாம். அப்படி இல்லைன்னா அவினாசியில் கேட்டாலே நம்பியூர்னு மூணாம்பள்ளி சந்தைன்னு கேட்டாலே மூணாம்பள்ளி சந்தையில் இங்கே இறக்கி விடுவாங்க. இப்படி இறங்கி வந்து சந்தையை பார்க்கலாம். இப்படி கோபி வந்து மூணாம்பள்ளி இறக்கி விடுவாங்கன்னா மூணாம்பள்ளி இறக்கி விடுவாங்க.
கோபி வந்து நம்பியூர் பஸ் ஏறி.
நம்பியூருக்கு முன்னாடி நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடி. பட் கோபி டு மூணாம்பள்ளி பதினேழு கிலோமீட்டரு, அவினாசி டு மூணாம்பள்ளி இருபத்தஞ்சு கிலோமீட்டர்.
சரி ஓகே,
இந்த சந்தைக்கு வரக்கூடிய அட்மாஸ் ஏரியா இது வந்து மூணாம்பள்ளி சந்தை வந்து காலையில் அஞ்சு மணில இருந்து அதிகபட்சம் ஒரு பத்து மணி வரைக்கும் நடக்கும், ஞாயிற்றுக்கிழமை காலையில்.
சரி ஓகே, சரி ஓகேங்க. ஞாயிற்றுக்கிழமை. சரிங்க.
ஆமாம், நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. பேர் வந்து சிவகுமார்.
அப்படியே எத்தனை மணிக்கு கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லிடுங்க.
எனக்கு காலையில் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குற மாதிரி இருந்தால் காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க காலையில்.
ம்
அப்புறம் சாயங்காலம் நாலு மணிலேருந்து நைட் ஒரு எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க. அந்த டயத்துக்கு கூப்பிடுங்க.
சரி,
அதுக்கு கூட அதுக்கு முன்னாடி இடப்பட்ட டயத்தில் கூப்பிட்டா என்னால் ஃபோன் அட்டன் பண்ண முடியாது. என்னன்னா இப்போ நாங்கள் போகிறக்கே இன்னைக்கு மத்தியானம் ஆகிட்டு வீடு போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் தூங்குவோம், ரெஸ்ட் கிடைக்கும். அப்புறம் எங்களுக்கு வேற வேலை அந்த வேலை இந்த வேலை இருக்கிறதுனால குட்டி மெயின்டைன் பண்ணணும். அதனால எங்களுக்கு வேலையினுடைய பழுனால வந்து ஃபோன் எடுக்க முடியாத சூழ்நிலை கூட ஏற்படும். அப்படி இருந்தாலும் நாங்கள் மிஸ்டு கால் பார்த்துட்டு திருப்பி நாங்கள் வாலண்டியர் கூப்பிட்டு பேசுவோம், கேட்போம் எங்கேருந்து கூப்பிட்டீங்க, என்ன வேணும்லாம் கேட்போம்.
கூப்பிட்டு பேசிடுவீங்க. சரி ஓகே.
ஆமாண்ணா.
அப்படியே குட்டி விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
ஆ சரிண்ணா,
ஃபர்ஸ்ட் பால் குட்டியிலிருந்து போயிடலாங்களா இல்லை மேய்ச்சல் குட்டியிலிருந்து போயிடலாம்?
இது எப்படி வேணால் பண்ணலாண்ணா.
சரி, அப்போ ஃபர்ஸ்ட் சின்ன வலையிலிருந்தே பெரிய வலை.
சரிண்ணா. அண்ணா இது கெடா குட்டி செம்பிளி.
செம்பிளி ரொம்ப பொடி குட்டியா இருக்குது.
செம்பிளி
என்ன ரகத்துல சேருங்க?
ரொம்ப பொடிதான். இதோட பொட்டைக்குட்டி கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்.
கொடுத்தாச்சு. இது என்ன ரேட்னா வரும்?
இது ஆயிரத்தி அறுநூறுவா சொல்லுது, ஆயிரத்தி ஐநூறு ஒரு ஆயிரத்தி நானூறுவான்னு கொடுத்துடலாம்.
ஆயிரத்தி நானூறுனா ஃபைனல் கொடுக்கலாம்.
கெடா குட்டி கெடா குட்டி சண்டை கடை கூட சேர்றது நல்ல பெரிய கடையை.
கெடா குட்டி சண்டை கடையில சேருங்களா? சண்டை கடையில சேர்ற ஒரு பெரிய ஆடா ஒரு எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
ஆமாம், இது என்னன்னா ஒரு ஒரு வார குட்டிண்ணா, Just one week.
ஒரு வாரமான குட்டி. சரி ஓகேண்ணா.
ஓகே.
ஆனா இந்த குட்டி ரெண்டும்
அண்ணா இது ரெண்டு செம்பிளிண்ணா, ஒரு கெடா குட்டி ஒரு மூட்டு குட்டிண்ணா.
ஒரு கிடாய் ஒன்று பிறவை ஒன்று.
பிறவை ஒண்ணு.
ரெண்டுமே என்ன ரகத்துல சேருண்ணா? செம்பளியில தான் சேரும்.
ரெண்டுமே மயிலம்பாடி குட்டி செம்பிளி, கிடாயோட பிறவை ஒண்ணு. குட்டி தரமான குட்டி, குவாலிட்டியான குட்டி.
குவாலிட்டியான குட்டி.
ஆமாண்ணா
கிடாய் ஒன்று பிறவை ஒன்று. என்ன ரேட் வருண்ணா?
ஆமாண்ணா. இது ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுண்ணா ஜோடி.
அஞ்சு ஐநூறு.
அஞ்சு ஐநூறு.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு அஞ்சு இரநூறு அஞ்சு ரூபான்னு கொடுத்துடலாம்.
அஞ்சு ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
குட்டி குவாலிட்டியான குட்டிண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இது இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் ஆன குட்டி.
இருபது நாள் அஞ்சு ரூபான்னு கொடுக்கலாம்.
ஃபைனல் அஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து செம்பிளி பிறவை குட்டி.
செம்பிளி பிறவைண்ணா. பிறவை இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுண்ணா.
இது என்ன விலைண்ணா வரும்? ரெண்டு ஐநூறு.
ரெண்டாயிரத்தி.
எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது ஒரு இருபத்தஞ்சு நாள் குட்டிண்ணா.
இருபத்தஞ்சு நாளான குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாம்ண்ணா?
இருபத்தஞ்சு நாள் ரெண்டாயிரத்தி இரநூறுவான்னு கொடுத்துடலாம்.
ரெண்டு இரநூறுனா முடிக்கலாம்.
ரெண்டு இரநூறுவா கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா.
ம்.
அடுத்து இது வெள்ளாட்டு குட்டிங்களா?
இது வெள்ளாட்டு குட்டி, கெடா குட்டிண்ணா.
வெள்ளாட்டுலயே கெடா குட்டி.
கெடா குட்டி.
என்ன விலை வருங்க?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுண்ணா.
ரெண்டு ஐநூறு.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறுவான்னு கொடுக்கலாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்ண்ணா? ரெண்டாயிரத்தி இரநூறுனா முடிக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இரநூறுவான்னு கொடுக்கலாம்.
இது எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது பதினஞ்சு நாள் குட்டி, பதினஞ்சுலேருந்து இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் குட்டி.
ஆமாண்ணா.
பால் போடணும்.
பால் பால் குடிக்குது பாருங்க, அருமையாக குடி.
சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
இந்த குட்டினா வெள்ளாட்டுலேயே மூட்டு குட்டி.
அண்ணா இது மூட்டு குட்டிண்ணா, வெள்ளாடு குட்டி தரமான குட்டிண்ணா. பா ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொல்லுது.
இது என்ன விலை வருங்க? ரெண்டு இரநூறு சொல்றீங்க.
ரெண்டு இது ரெண்டாயிரம் ரூபான்னு கொடுக்கலாம்.
என்ன ரேட்னா கொடுக்கலாம்ண்ணா? ரெண்டாயிரம் ரூபாய்னா கொடுக்கலாம்.
நல்ல குவாலிட்டியான குட்டி, நல்ல உயரமா ஒரு ஆடு வீட்டு பக்கம்.
சரி சரிங்க. இப்போ இந்த பதிவுல காட்டுற குட்டிகள் எல்லாமே வந்து திங்கக்கிழமை குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
நாளைக்கு அங்கே வந்தால் வாங்கிக்கலாம்ண்ணா.
நாளைக்கு அங்கே வந்தா வாங்கிக்கலாம். சரி ஓகே.
இங்கே மேக்சிமம் கொடுத்துட்டேன், இப்போ இருக்கிற குட்டி வந்து நாளைக்கு அங்கே வந்தால் வாங்கிக்கலாம்.
அதை வாங்கின வீடியோவும் பின்னாடி போட்டுடுறோம்.
சரி நல்லா
தேவைப்படுறவங்க குட்டிகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்க. அதே மாதிரி இந்த குட்டிகள் வேணாலும் நாளைக்கு குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
வாங்கி ஃபைனல் ரெண்டாயிரம் ரூபான்னு கொடுத்துடலாம்.
இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? ரெண்டு ரூபாய்னா முடிக்கலாம்.
குட்டி தரமான குட்டி, உயரமா ஒரு ஆடு.
சரி சரி. இது ரெண்டு வேணா
அண்ணா இது ரெண்டு ஒரு கெடா குட்டி ஒரு மூட்டு குட்டி.
ரெண்டு கண் கருப்பு
கண் கருப்பு ஒன்று செவலை ஒன்று கருப்பு, ப்ரௌன் அண்ட் பிளாக்.
கருப்பு. கிடாய் ஒன்று பிறவை ஒன்றுங்களா?
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது ஆறு ரூபா சொல்லுதுண்ணா.
ஆறாயிரம் சொல்றீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஆறாயிரம். ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாம்.
அஞ்சு ஐநூறுனா முடிக்கலாம்.
அஞ்சு ஐநூறுரூவா கொடுக்கலாம். குட்டி குவாலிட்டியான தரமான குட்டி.
இது வந்து எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இதெல்லாம் பதினஞ்சு டு இருபது நாள் குட்டி.
இருபது நாள் தான் இருக்கும்.
ஆமாம்.
ரெண்டுமே செம்பரி
ரெண்டு ரெண்டுமே செம்பிளி தரமான குட்டி, குவாலிட்டியான குட்டி.
குட்டி நல்லா தரமா இருக்கு. இப்ப கிடாய்க்கு வந்து கொம்பு வருங்களா?
கிடாய்க்கு இது கொம்பு வருமானு பார்க்கணும்ண்ணா.
பார்க்கணும்.
பார்க்கணும்.
சரி ஓகே.
ஓகே.
ஆனா இந்த குட்டி
ஆனால் இது பிறவை குட்டி செம்பிளியில், செம்பிளிலே பிறவை, பால் நல்லா குடி.
செம்பிளிலேயே பிறவை. என்ன விலைன்னா வரும்?
இது ஆயிரத்தி எழுநூறுவா சொல்லுது.
ஆயிரத்தி எழுநூறுவா. எத்தனை நாளான குட்டி இருக்கு?
ஆயிரத்தி இது என்ன ஒரு பத்து நாள் குட்டின்னு, பத்து நாளைக்குள்ள ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாம்.
பத்து நாள் குட்டி. ஆயிரத்தி எழுநூறு சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்டு கொடுப்பீங்க? ஒன்று ஐநூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாம்.
சரி ஓகே.
ஓகே.
ஆனா இந்த குட்டி
அண்ணா இது கொடியாட்டு கூட சேர்ந்ததுண்ணா.
கொடியிலேயே ஒரிஜினலுங்களா இல்லை இடவெட்டா?
இது இது கிராஸ் இடவெட்டுண்ணா. இது புள்ளி இருந்தால் ஒரிஜினல் நினைச்சிட வேண்டாம்.
இடவெட்டு தான். ஏன்னா நிறைய பேர் அப்படித்தான் சொல்றாங்க, அந்த கரும்பாறு மாதிரி வந்து நாவே கொடியாடுன்றாங்க.
சான்சஸ் சான்ஸ் அப்படியே கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் நான் கரெக்டாக சொல்லிடுவேன்.
சரி சரிங்க.
அது மற்றவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு நம்மளுக்கு வேண்டியதில்லை.
ஆ
இது வந்து இடவெட்டு, கொடியாட்டில் இடவெட்டு குட்டி.
சரிங்க.
ஆனால் இதனால உருட்டா வரும்.
மெயின் வந்து இந்த கிராஸ் பண்றதே வந்து கறி பிடித்து அதிகமாக வரக்கோசரம் தான் கிராஸ் பண்ணுவாங்க.
இது வந்து போயர் எப்படி வளருது அந்த மாதிரி கெட்டியா வளருது.
கெட்டியா வளரும்.
நல்லா உருட்டா கெட்டியா வளருது.
இது பிறவு குட்டிங்களா?
பிறவை சரியான ஆடை வரும்.
என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை?
மூவாயிரத்தி இரநூறுவா சொல்லுது.
மூணு இரநூறு.
மூணாயிரம்.
எத்தனை நாளான குட்டினா?
இதை ஒரு ஒரு மாசத்து குட்டிண்ணா
ஒரு மாசமான குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
மூவாயிரம் ரூபான்னு கொடுத்துடலாம்.
மூணு ரூபாய்னா முடிக்கலாம்.
ஒரு நூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ரெண்டு தொள்ளாயிரம்னா கூட முடிக்கலாம்.
ரெண்டு தொள்ளாயிரம் கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து ஜோடிங்களா?
அதை தூக்குங்க.
இந்த குட்டினா
ஆனால் இது வந்து மூட்டுக்குட்டி, நாட்டாடு, மேப்பு தரம், பால் கொடுத்தா அருமையாக குடிக்கி.
மூட்டு குட்டி. ம்
பாருங்க எப்படி கேப்பு பாருங்க. இந்தா. குட்டி குவாலிட்டியான குட்டி.
குவாலிட்டியான குட்டி. என்ன ரேட்னா வருது?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுது.
ரெண்டு ஐநூறு.
ஆமாம், பிறவை கிடாயா இருந்தால் மூணு ரூபா வரும்ண்ணா.
பிறவு குட்டிங்காட்டி. இதுலயே கடை வாங்கினா
மூணு ரூபா சொல்லுவோம், அப்புறம் பத்து நூறு கம்மி பண்ணி கொடுக்கும்.
மூணு ரூபா வரும். கம்மி பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஃபைனல் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவா, ரெண்டு நூறு, அந்த கடைசி ஒரு ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டு ரூபா அசல் எனக்கு.
சரி, இதே ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? ரெண்டு இரநூறுனா. சரி சரி,
ரெண்டாயிரத்தி இரநூறு ஒரு ரெண்டு நூறு அந்த ரேஞ்சு.
ரெண்டு நூறுனா கொடுக்கலாம். சரி ஓகே.
ஓகே.
ஆனா இந்த ரெண்டு குட்டியுமே
ஆனால் இது ரெண்டு கொடியாடு கூட சேர்ந்தது முருங்காதுண்ணா.
முருகாதோட இருக்கு.
முருகாதோட இருக்குண்ணா.
என்ன ரேட்னா வரும்?
இது ஆறாயிரத்தி ஐநூறு சொல்லுங்கண்ணா ஜோடி.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்றுங்களா?
கிடாய் ஒன்று பிறவை ஒன்றுண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
ஆறாயிரம் ரூபான்னு கொடுத்துடலாம்.
ஆறு ரூபான்னா முடிக்கலாம்.
குட்டி குட்டியில் ஒரு மாதத்து குட்டிங்க, தரமான குட்டி.
எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா? தலை கடிக்கும்.
வேறுங்க நல்லா உயரமாக நீட்டு போக இருக்கு.
தலை கடிக்கும் இருந்தாலும் பால் போட்டிக்கும்.
தலைகடி கீழே விட்டு காமிக்கிறேன் பாரு.
ஆனா இந்த குட்டி பிறவை என்ன எட்டயபுரம் பிரீடுங்களா?
ஆனால் இது செம்பிளியில் பிறவை, அது கூட சேர்ந்தது தான், கிராஸ் தான்.
அது கூட சேர்ந்ததுதான். கிடாய்ங்களா?
மூட்டுக்குட்டி
மூட்டுக்குட்டி. என்ன ரேட்னா வரும்?
ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சொல்லுதுண்ணா.
ரெண்டு ஏழ்நூறு.
ரெண்டு எழுநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுத்துடலாம்.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க ஃபைனல்? ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம். எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
ஒரு மாசத்து குட்டி, நல்ல குவாலிட்டியான குட்டி, தரமான குட்டி.
ஒரு மாசமான குட்டி. ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுத்துடலாம்.
பிறவை குட்டி.
பிறவை குட்டி.
சரி ஓகேண்ணா. அடுத்து அடிக்கரிஞ்சி
ஆனால் இது அடிக்கரிஞ்சி கிடாய், சூப்பரான கிடாய் வரும்.
கெடா குட்டி அடிக்கரிஞ்சிலேயே.
நாற்பது தர வரைக்கும் வளரும், க்ரோத் வரும்.
சரிங்க.
நல்ல குவாலிட்டியான குட்டி.
இது என்ன ரேட்னா வரும்?
இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுண்ணா.
மூணு ஐநூறு. ஃபைனல்
மூவாயிரம் ரூபான்னு கொடுத்துடலாம்.
மூணு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
மூணு இரநூறு எதிர்பார்க்குறேன், மூணு ரூபான்னு கொடுத்துடலாம்.
சரி ஓகே.
குட்டி நல்ல குட்டி தான்.
ஆ, இது என்ன பொட்டுல சேருங்களா?
அண்ணா இது மயிலம்பாடி குட்டி தான். ஆனால் மயிலம்பாடியும் குறும்பி சேர்ந்த குட்டி இது.
ஓ, இடவெட்டு ஆ, என்ன விலைண்ணா வரும்?
கிராஸ் இடவெட்டு. இது மூவாயிரம் மூவாயிரம் ரூபா சொல்லுதுண்ணா.
மூவாயிரம் சொல்றீங்க.
மூவாயிரம் ரூபா சொல்லுது
ஆ, கிடாயா பறவைங்களா?
பிறவைங்க.
பிறவை குட்டி.
பிறவை
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ரெண்டாயிரத்தி எழுநூறுவா கொடுத்துடலாம்.
ரெண்டு ஏழுநூறுனா கொடுக்கலாம்.
ரெண்டு எழுநூறுவா கொடுத்துடலாம். குட்டி நல்ல குட்டி, குவாலிட்டியான குட்டி.
சரி, இது அடுத்து
கிடாய்.
கிடா குட்டி.
கிடாய்ண்ணா மயிலம்பாடி குட்டியிலே கிடாய்.
ஆ, இது என்ன விலைண்ணா வரும்?
இது மூவாயிரத்தி இரநூறுவா சொல்லுது.
மூணு இரநூறு.
மூணு இரநூறு.
ஃபைனல்னா
மூணு ரூபா மூவாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
மூணு ரூபாய்னா கொடுக்கலாம்.
மூணு ரூபா.
ஆ, இது எத்தனை நாள் ஆன குட்டி?
இன்னொரு நூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம். ரெண்டு தொள்ளாயிரம் கொடுக்கலாம்.
ரெண்டு தொள்ளாயிரத்துக்கு கூட கொடுக்கலாம். எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
ஒரு மாதத்து குட்டி.
ஒரு மாசம் ஆன குட்டி.
ஒரு மாதத்துக்கு குட்டி.
தலை கடிக்குங்களா?
இது தலைக்கடிக்கான பால் போடும்.
பால் போடும்.
இன்னும் ஒரு மாதத்துக்கு பால் போடும். போட்டால் குட்டி இளைக்காது, சைனிங்கோடு இருக்கும்.
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
ஓ கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா. தொண்ணூற்றேழு ஐநூறு நானூற்றி பதினேழு எண்பது ஃபோன் நம்பர்.
Phone number.
காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க. சாயங்காலம் நாலு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க. இந்த டயத்தில் கூப்பிடுங்க, நாங்கள் ஃபோன் அட்டன் பண்ணுவோம்.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
சரி, நன்றிண்ணா.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்றவங்களுக்கு கொஞ்சம் விலை அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளை கொடுத்துருங்க. நீங்க பேசிக்காவே ரேட் கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆனால் ஆ ஆமாண்ணா, அதாவது நான் சொன்ன ரேட்டை விட உங்கள் முன்னாடி இப்போ நான் குட்டி வந்து சொன்ன ரேட்டை விட ரொம்ப இறக்கி தான் கொடுத்துருக்கேன் நான்.
கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த குட்டி கம்மியா ரேட்டு கொடுத்துருக்காரு. அது போக குட்டி விற்பனையான குட்டிகளோட பதிவுகள் வந்து பின்னாடி வரும்.
ஆமாம், நன்றி நன்றி.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
குட்டி வந்து தரமான குட்டியை கொடுப்போம், நம்பி வரலாம். நல்ல குட்டியை கொடுப்பேன், குவாலிட்டியான குட்டியை கொடுப்பேன். ஏன்னா வாங்கிட்டு போகிறவங்களுக்கு வந்து அது ஜெயிக்கணும். ஏன்னா நீங்களும் வந்து பணம் வந்து யாரும் உங்களுக்கு சும்மா கொடுக்கறது இல்லை.
ஆமா,
நீங்க ஒரு தொழில் செஞ்சு அதில் கஷ்டப்பட்டு அந்த காசு கொண்டு வரீங்க. அப்போ உங்களுக்கு நான் நியாயமாக தரமாக நல்ல குவாலிட்டியான குட்டி தான் நான் கொடுப்பேன் நான்.
சரி, ஓகே.
ஏன்னா நீங்கள் கொண்டு போய் வளர்த்தி பெருசு பண்ணி விற்றா உங்களுக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்கணும். பட் என்ன நல்ல குட்டியை வாங்கி வளர்த்தும் போது இன்னும் ரெண்டு குட்டி சேர்த்து வாங்கலாங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு வரும்.
ம்,
பட் அதனால நான் தரமான குட்டி கொடுக்கணுங்கிறது எங்களுடைய நோக்கம்.
சரி
வாங்கி வளர்க்குறது உங்களுடைய விருப்பம். நான் நல்ல குவாலிட்டியான குட்டியை கொடுப்போம். அதே மாதிரி நீங்கள் வந்தாலும் கூட நிறைய வியாபாரி இருப்பாங்க, நாலு இடத்துல பார்க்கலாம், தப்பு கிடையாது. யாரோட தரமாக குட்டி இருக்குது, விலை நியாயமாக இருக்குன்னு பார்த்து கூட நீங்கள் பொறுமையாக வாங்கிட்டு போகலாம். இந்த மாதிரி வந்து எதிர்பார்த்து வர்றவங்க இருக்காங்க. நல்ல குட்டியாக கிடைக்குமா, யாருக்கிட்ட கிடைக்கும், விலை நியாயமாக இருக்கான்ட்டு வர்றவங்களும் இருக்காங்க.
சரிங்க.
அவங்களுக்கு தான் சொல்கிறேன் நான், பொறுமையாக பார்த்து வாங்க. எந்த சந்தை போனாலும் பொறுமையாக பார்த்து வாங்க. பத்து வியாபாரி இருக்கிறாங்கன்னா பல விதமாக குட்டி வச்சுருப்பாங்க. தரமாக குவாலிட்டி யாருக்கிட்ட இருக்குது, விலை நியாயமாக அவங்கள்ட்ட பார்த்து வாங்க. என்னன்னா ஒரு சந்தை வளர்ச்சி அடையிறக்கும் ஒரு சந்தை வளர்ச்சி அடையாமல் போகிறதுக்கு சில காரணங்கள் இருக்கு. என்ன அப்படின்ட்டா, தரமாக ஆடாக இருந்தாலும் சரி, பால் குட்டிகளாக இருந்தாலும் சரி, மேப்பு குட்டிகளாக இருந்தாலும் சரி, அது தரமாக நல்ல தரமாக பெஸ்ட் குவாலிட்டியாக இருந்ததுன்னா அந்த குட்டி வாங்கிட்டு போகிறவங்களுக்கு ஜெயிச்சதுன்னா அடுத்த தடவை அந்த சந்தைக்கு தேடி வருவாங்க.
ம்
அப்படி தரமெல்லாம் குட்டி ஏமான்னு தெரியாம வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா கைவிட்டு போயிடுச்சுன்னா மீண்டும் சந்தைக்கு போகலாமா வேண்டாமான்னு யோசிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற போது சில சந்தைகள் நல்லா வளர்ச்சி அடைந்தும் போகும், தரம் இல்லை அப்படின்னா சில சந்தைகள் பாதிப்புக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
சரி ஓகே.
அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து நண்பர்களுக்கு சொல்றேன், எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் தரமான குட்டி கொடுங்க. வாங்கி வாங்கிட்டு போறவங்களுக்கு சந்தோஷப்படுத்துங்க. மீண்டும் மீண்டும் அவங்க அந்த சந்தைக்கு வந்து குட்டி வாங்குற மாதிரி அவங்கள உற்சாகப்படுத்துங்க. ஏன்னா தொழிலில் ஒரு தர்மம் வேணும். அதனால நான் சொல்றேன் நான்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அதுக்கு மேல அவங்க விருப்பம். சரி கொடுங்க,
அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டு போயிருங்க.
நூறுரூவா கொடுங்க.
ஆமா, போயிரு, இப்ப பறந்துடலாம்.
ஏன் கொடுக்கறது கொடுங்க. அண்ணா
எது
பையன் ஏழு மாசத்துல காப்பு வரணும். பையன் வந்து ஏழு மாசத்துல காப்பு வர்றதுண்ணா.
இப்ப நூறு ரூபா கொடுத்து புக் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அப்புறம் போகும்போது வேணுங்கிற எடுத்துக்கலாம், எடுத்து உள்ள வச்சிருவாங்க. இல்லைன்னா பறந்துடும்.
உங்களுக்கு கொய்யா வேணுமா இல்லை தேக்கு வேணுமா, எது வேணும் கொண்டு போவோம். தேக்கு தான் வேணுங்களா?
கேக்குதான் வேணும்.
சரி கொடுங்க, அட்வான்ஸ் கொடுங்க. எத்தனை நாத்து வேணுங்க? நாலு நாத்துங்களா? நீங்களே பார்த்து செலக்ட் பண்ண, அதை அங்கேயே வைங்க, செலக்ட் பண்ணி எடுங்க. அதை வைங்க, அப்புறம் எடுத்துக்கலாம். எந்த நாத்து வேணும் நாலு நாத்து எடுங்க, இந்த வைங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்கிறப்ப தரமாக பார்த்து எடு, பிரித்து வைங்க. ஆ ஆ ரெண்டு பேரவே நாலு கடை. அது கடை கருப்பு கடை உங்களுக்கு தானே அது. அண்ணா அண்ணா நீங்க பார்த்து எடுங்க.
நல்லதா எடுக்கணும்.
அண்ணா இருண்ணா, இந்த ஒண்ணு, இந்த ரெண்டு, மூணு, இந்த நாலு. தலை ஆடு கடிச்சது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இப்படி வந்து நாலு எடுத்து வச்சிருக்கீங்க. ஆடு கடிச்சிருச்சு, இருந்தாலும் சரி அது உள்ள இருக்கட்டும். அண்ணா அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இப்போ அண்ணா அண்ணா உங்க பேர் என்ன?
பாலம்
அண்ணா பாலமுறை. எந்த ஊர்ண்ணா?
பச்சை
பச்சா கவுண்டன் புதூர். பச்சா கவுண்டன் பாளையத்தும் வந்திருக்காரு. நான் அண்ணன் சந்தைக்கு வந்திருக்காருங்க. மரக்கண்ணு வேணும்னு கேட்டாரு.
ஆ
என்ன விலைன்னு கேட்டாரு. எழுபத்தஞ்சு ரூபான்னு சொன்னேன். சரி எவ்வளவு தரீங்கன்னா நாலு கண்ணுக்கு இரநூறுவா கொடுக்குறாரு. இப்போ நூறுரூவா அட்வான்ஸ் கொடுத்துருக்காருண்ணா.
சரி.
பட் என்னன்ட்டா அண்ணனோட ரியாக்ஷன் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொன்னோம். ஆனா அண்ணன் வந்து ரியாக்ஷன் இப்போ சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் எப்படிங்கிறது. ஆனா அந்த ஆனா மரக்கண்ணை வந்து இலவசமா கொடுத்துட்டு இருக்கிறேன் அண்ணா. காசு கொடுக்கறலண்ணா. வேணாம் உங்களுக்கு தான் நூறுரூவா நானே கையில தர்றேன், நீங்க கூட மரத்தை வளர்த்துங்க.
சரி
மரக்கணும் இலவசமா கொடுத்துருக்குன்னா கிட்டத்தட்ட நூறு கண்ணுக்கு மேல இலவசமா கொடுத்தாச்சு. டிப்பரோடய எடுத்துட்டு போயிட்டாங்க.
சரிங்க.
ஃப்ரீயா தான் கொடுக்குறேன்னா உங்களுக்கு நாலு வேணா நாலு கொண்டு போவாங்க, இன்னும் ரெண்டு வேணா சேர்த்து கொண்டு போவாங்க. ஆனா என்ன கொண்டு போறது பெரிய விஷயம் இல்லை. கொண்டு போய் நல்ல முறையா மரத்தை வளர்த்து பெருசு பண்ணிருங்க, சரிங்களா?
வளர்த்துறக்காக தான் நான் இருக்கிறேன்.
வளர்த்துறதா ஆனா பெருசு பண்ணிருங்க. வச்சுட்டு அதை டெய்லி வாட்ச் பண்ணணும்.
நம்மளதான் தோட்டம் இருக்குது.
தோட்டம் இருக்குங்க, சந்தோஷம் வளர்த்துங்க. உங்களுக்கு நூறு கன்று வேணாலும் சும்மாவே தருவேன். இங்கேயே வந்து நீங்களும் அடுத்த வாரம் வேணாலும் எங்கிட்ட வந்து நீங்க எடுத்துக்கலாம்.
சரி.
சந்தோஷம் வளர்த்துங்க. இந்தாங்க, நான் நீங்க எவ்வளவு விலைன்னு கேட்டீங்க, நாங்க சும்மா ஒரு காமெடிக்காக சொன்னோம். சரி, உங்க எல்லாரும் விலைக்கு கொடுக்குறாங்க, ஆனா நான் வந்து இலவசமா கொடுக்கணும்னு என்னுடைய ஆசை.
எல்லாரும் விலைக்கு
இது வரைக்கும் எத்தனை மரக்கன்றுகள் ஃப்ரீயா கொடுத்துருப்பீங்க?
ஆனா இப்போ ஒரு ஏழாயிரம் கணக்கு பக்கம் நெருங்கிட்டு, ஏழாயிரம் கணக்கு பக்கம் கொடுத்தாச்சு.
ஏழாயிரம் நெருக்கியாச்சு. சரி சரி
ஏழாயிரம் கொடுத்துருக்குன்னா எல்லாருமே நல்ல முறை நட்டிருக்காங்க.
சரி, ஓகே.
நிறைய பேர் வந்து கொய்யா நாத்தில் நட்டினவங்களாம் காப்புக்கு வந்து காயை எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க.
காயே எடுத்துட்டாங்க. சரி சரி சரி.
அந்த அளவுக்கு தரமான குவாலிட்டியான கொய்யா நாத்து.
ஆனா வணக்கம், உங்க பேரு?
பாலசுப்ரமணியம்
பாலசுப்ரமணியம். இப்ப வந்து இவரு இலவசமா மரக்கன்று எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லது. சரி, ஓகே. நீங்க விவசாயியா?
நானும் விவசாயி, அதனாலதான் மரக்கன்று வாங்குறேன்.
விவசாயி தான். நானும் விவசாயி தான். அப்படியே அந்த கெத்தா சொல்றேன் அப்படி, நானும் விவசாயி தான் அப்படின்னு.
நானும் விவசாயி தான்.
அதுல என்னன்னா தப்பு இருக்குது?
சரி, ஓகே. இல்ல இல்ல, அந்த கெத்து வேணுங்க விவசாயிங்கிறத அந்த கெத்து.
ஆனா அதாவது கடவுளுக்கு
பிஎஸ் படிச்சிருக்கிறோம், படிச்சுட்டு தான் செய்யறோம்.
ஆ ஓ, அப்ப டிகிரி ஹோல்டரு.
வெரி குட், சூப்பர் சூப்பர்.
ஆமா
அதிநவீன நவீனத்துல விவசாயம் பண்ணிட்டு இருப்பீங்க.
ஆமா.
இப்போ முதல் பண்ணிட்டு இருந்ததுக்கு நீங்க இப்ப எப்படி டிஃபரெண்டா பண்றீங்க?
என்ன முதல்ல வந்து எல்லாமே ஆளு, இப்ப வந்து எல்லாமே மிஷின், அவ்வளவுதான்.
மிஷினரிஸ், ஆள் ஆள் செலவு கம்மி பண்ணிட்டீங்க.
ஆமா.
அது இல்லாம வேலை குயிக் ஆயிரும். சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க. கொண்டு போய் வச்சு பக்குவமா மரத்தை வளர்த்துங்க.
இன்னொரு விஷயம் என்னட்டா, அண்ணன் வந்து விவசாயம் சொன்னா அப்படி, ஆனா கடவுளுக்கு அடுத்தபடி விவசாயத்தை நம்ம நேசிக்கணும்.
நேசிக்கணும்.
ஏன்னா விவசாயி இல்லைன்னா ஏன் எந்த சாயம் வேலை செய்யாது. விவசாயம் இருந்தா மட்டும்தான் எல்லாருமே சோத்துல கை வைக்க முடியும், திருப்தியா வாழ முடியும். உணவு இல்லாமல் உலகம் இல்லை. அதுவா விவசாயம் இல்லாமல் எந்த ஒரு செயலும் இல்லை அப்படின்னு உங்களுக்கு நான் வந்து வாழ்த்து சொல்றேன்னா, நீங்க ஒரு விவசாயி மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும். நாட்டுக்கு மாதிரி விவசாயிகள் வந்து நாட்டுக்கு வந்து நிறைய அர்ப்பணிகள் அர்ப்பணிப்பு செய்யணும். விவசாயிகள் வந்து எல்லாருமே வந்து நல்ல மரியாதை கொடுத்து அவங்கள வந்து ஊக்கப்படுத்தணும். வாழ்த்துக்கள். சரிண்ணா, எடுத்துக்கோங்க.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
இருங்க,
ஆ, ஐயாவுக்கு நோட்டு புக்குங்களா?
ஐயாவுக்கு நோட்டு புக்கு மறுநாள் அப்படியே வாங்கிட்டாரு.
ஆ,
இப்போ ஒரு நோட்டு ஒரு பிஸ்கட் பாக்கெட் ஐயா கொடுத்துருக்கு. குழந்தைகளுக்கு வந்து நோட்டு, மரக்கன்று, இந்த கையில் வச்சுக்கோ. இந்தா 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 இரு இரு இந்தா இந்தா இந்தா. இப்போ வந்து உங்களுக்கு அப்படியே மரக்கன்று கொடுத்து வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்க. இல்ல எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் முடிஞ்சு கொடுத்தாச்சு. ஐயாக்கு மரக்கன்று அப்படியே கொடுத்துட்டேன்.
இப்படி இருந்தாலும் வாங்க பாப்பா.
இப்படி வாங்கின தங்கல, இப்படி அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. ஐயாக்கு வந்து மரக்கன்று அப்படியே கொடுத்துட்டேங்க.
சரிங்க.
இப்போ வந்து மரக்க நோட்டுமே பிஸ்கட் கொடுத்துருக்கு.
ஆ,
சரிங்க ஐயா, நன்றிங்க. சரிங்க சரிங்க, வாங்க.
இருங்க, பசங்க ஆர்வ கோளாறுலாம்.
சரி வாங்க வாங்க. சரிங்க சரிங்க சரி.
தங்க நல்லா படிக்கணும் சரியா?
படிக்கிற குழந்தைங்க வாங்கியிருக்கீங்களா?
நல்லா படிக்கணும், படிப்புல கவனம் செலுத்தணும் சரியா? எதிர்காலத்தை படிச்சு நல்ல ஒரு நல்ல உயர்ந்த போஸ்டிங்ல வரணும், நல்லா படிக்கணும். அதே மாதிரி விவசாயம் கத்துக்கணும். பெருசானா விவசாயம் கத்துக்கணும் நீங்கெல்லாம். ஓகே. உன் பேர் என்ன?
சரி, ஓகே.
கதிர்வேல்.
கதிர்வேல்.
உங்க பேரு? அஸ்விந்தன்.
அஸ்வின் தாதி.
அஸ்விந்த் ஆதி. உங்க பேரு?
கிசோத்தி.
கிசோதி. உங்க பேரு? சாரதா. உங்க பேரு? காவியா. சரி சரி, சிறப்பு.
சரி, ஓகே, நல்ல முறையா படிங்க.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். ஓகே, பாய்.
சரி, bye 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 செல்லம். சரி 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 சரி. நல்லா எழுதணும். அடுத்த வாரம் நேரத்தில் வந்தீங்கன்னா கொடுத்துருவோம். எல்லாத்துக்கும் இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. இந்தா இந்தா பிஸ்கட்டு, இந்தா இந்தா
ஏய் இருங்க இருங்க.
இந்தா புடி விட்டுறாது. இந்த குழந்தைங்க இது யாரு வாங்கிக்கிறீங்க மூணு பேர்த்துல? சரி, மூணு பேரும் வச்சுக்கோங்க. ஆ சரி கொடுத்துருங்க. இது ரெண்டு மரக்கன்று தான் இருக்கு, அவ்வளவுதான். அது கொடுத்தாச்சு, அது அவரு கொடுத்தாச்சு. நோட்டு இதெல்லாம் எல்லாம் கொடுத்துட்டோம். பிஸ்கெட்டு, நோட்டு, மரக்கன்று.
சரி சரி.
மரக்கன்று அப்படியே இருந்தெல்லாம் அவர் டிப்பரோடி தூக்கிட்டு போயிட்டாரு அவரு.
ஆ
அது நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஆமா, இன்னைக்கு ஒரு நூத்தி அறுபது கன்று மரக்கன்று கொண்டு வந்தோம். இது எல்லாமே கொடுத்து, ஆமா நூத்தி அறுபது கன்று எல்லாம் கொடுத்தாச்சு.
நூத்தி அறுபது கண்ணு. சரி, ஓகே. ஆ நோட்டு கொடுக்குறீங்க. ஓகே, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பிஸ்கட் கொடுத்துருக்கீங்க?
இது வந்து போன வாரமே நான் கொடுக்கலான்னு இருந்தேன்.
ஆ
பட் என்ன, போன வாரம் நீங்க
வரல.
நீங்க லீவ் போட்டீங்க, நீங்க லீவ் போட்டீங்க, அதனாலதான் கொடுக்க முடியல.
சரி சரிங்க. சரி
அதனால இந்த வாரம் கொடுத்துருக்குறோம். இன்னும் வந்து நம்ம வேற நிறைய செய்யணும்னு ஆசையா இருக்குது. ஏன்னா குழந்தைகள சந்தோஷத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி
இன்னும் அடுத்த வாரம் வந்து இன்னும் பெருசா செய்யணும் கொடுக்கணுங்கிறது எனக்கு என்ன, பார்ப்போம், முயற்சி எடுப்போம், செய்வோம், சிறப்பா செஞ்சு பண்ணுவோம்.
சரி, ஓகேண்ணா.
கண்டிப்பா
நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி எல்லாமே பூர்த்தி அடைய இறைவன் அருளோட பிரார்த்திக்கிறோம்.
கண்டிப்பா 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 கடவுளை வந்து நான் வேண்டிக்கிறேன், எல்லாம் நல்லபடியா நடக்கணும், குழந்தைகளாம் நல்லா படிக்கணும், எதிர்காலத்துல அவங்க நல்லா வலிமையா வாழணும். அதுதான் என்னுடைய ஆசையும் கூட.
சரி, ஓகே.
கண்டிப்பா. சரி சரிண்ணா, சரி சரிண்ணா சரிண்ணா.